ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். TipsLavanya சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ரெசிபி செஞ்சு காமிச்சிருக்கோம். நவராத்திரி ஸ்பெஷல் சக்கரை பொங்கல் வந்து எப்போவுமே வந்து நம்ம ஒரே மாதிரி செஞ்சு சாமிக்கு படைச்சிட்டு இருக்கோம். அதவே இன்னும் கொஞ்சம் ஆரோக்கியமாக ஸ்பெஷலாக செஞ்சுருக்கோம். கருப்பு கவுனி அரிசியை வச்சு ஒரு ஸ்வீட் பொங்கல் ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக செஞ்சு காமிச்சிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு பவுலில் ஒரு கப் கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். அதை போட்டுட்டு இதில் வந்து தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிடுங்க. நல்லா அலசுகிறப்ப தான் தூசி எது இருந்தாலும் போயிடும். இது நல்லா அலசினதுக்கு அப்புறமா தண்ணியை மட்டும் வடிச்சிட்டு அரிசியை மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த அரிசியை மிக்சி ஜாரில் போட்டுட்டு குருணையாக அரைச்சிக்கோங்க. பல்ஸ் மோடில் போட்டுட்டு இந்த மாதிரி குருணையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்ச அரிசியை ஒரு குக்கரில் போட்டுடலாம். குக்கரில் போட்டுட்டு இது கூட ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இதோடு சேர்த்து போட்டுடலாம். போட்டுட்டு ரெண்டையுமே வந்து நல்லா வேக விட்டுறலாம். இல்லை ஒரு கப் அரிசிக்கு வந்து ஒரு நாலு கப் தண்ணி ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். நாலு கப் தண்ணியை ஊற்றி ஒரு அஞ்சாறு விசில் வர வரைக்கும் நல்லா வேக விட்டுருங்க. நம்மளோட கருப்பு கவுனி அரிசி சூப்பராக வந்துருச்சு. வெந்த கருப்பு கவுனி அரிசியை ஒரு கடாயில் மாற்றிடலாம். கடாயில் மாற்றிட்டு இதை வந்து கிண்டி விடுங்க. நான் ஒரு கப் அரிசி எடுத்துருக்கிறேன். அதனால் அரை கப் சர்க்கரை போட்டுக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு இன்னும் கொஞ்சம் கூட வேணும்னா முக்கால் கப் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா ஏலக்காய் விதையை மட்டும் எடுத்து நான் போட்டிருக்கேன். சப்போஸ் உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுடர் இருந்துச்சுன்னா பவுடரை போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. சர்க்கரை, ஏலக்காய், அரிசி எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டுருங்க. இது எல்லாத்தையும் கிண்டி விட்டதுக்கப்புறமா சும்மா ஒரு பிஞ்ச் மட்டும் பச்சை கற்பூரம் எடுத்திருக்கேன். அதை வந்து நுணுக்கி போட்டுக்கோங்க. நுணுக்கி போடுறப்ப டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்து நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பை போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு மணக்க மணக்க சூப்பரான கருப்பு கவுனி அரிசி பொங்கல் சூப்பராக ரெடியாகிருக்கும். இந்த அரிசி அந்த காலத்தில் ராஜாக்கள் மட்டுமே சாப்பிட்ட அரிசி. இந்த அரிசியில் ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குது. அதனால் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே இந்த அரிசியை கொடுத்து பொங்கலாவோ அல்லது கூழாவோ ஏதோ ஒரு டிஷ்ஷாக செஞ்சு கொடுத்து பழக்கி விடுங்க. அவங்களோட ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் எங்களோட ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். நன்றி, வணக்கம்.